உன்னை விட்டு செய்வினை அகலப் போகிறது. உன் வாழ்க்கையை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும், நல்ல வாழ்க்கையை எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்று மற்றவர்கள் கவனமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நல்லதோ கெட்டதோ உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று இந்த கருப்பனை நம்பி நீ வந்து இருக்கும் போது உன்னை சூழ்ந்துள்ள இருள் உன்னை விட்டு அகலப் போகிறது. நல் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த மாற்றத்தை இந்த கருப்பனை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ கேட்டதை கேட்டபடியே கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு செய்வினைகளை செஞ்சுவிட்டு அங்கே நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதற்கு ஒரு பொழுதும் நான் இடம் கொடுக்க போவதே கிடையாது. எண்ணங்கள் பல சோர்வை உன் மனதிற்குள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்பனே கருப்பனே, என்னை சுற்றி எத்தனையோ கெட்ட விஷயங்கள் மட்டும்தானே நடந்து கொண்டு இருக்கின்றது. சரியான தண்டனையை அவர்களுக்கு ஏன் இன்னும் கொடுக்கவில்லையே? சரிதது இவர்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகும் ஏன் என மனதிற்கு மட்டும் நீ குழப்பத்தையும் கவலையும் கண்ணீரையும் தந்து கொண்டு இருக்கின்றாய்? நான் என்ன அவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டேனா? அடிமேல் அடி விழுந்து கொண்டு இருக்கின்றது. இடி இடித்தது போல் அல்லவா என் பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதிற்குள் சோகங்களோடு இருக்கின்றாய், கண்ணீரோடு தான் வந்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது மனமிட்டு பேசக்கூட யாருமே இல்லையே. அவர்கள் செய்த செய்வினைகளால் என்னுடன் இருந்த எனக்கானவர் கூட போய்விட்டாரே என்று உன் மனம் தீராத வலிகளோடு அங்கு அனுபவித்து கொண்டிருக்கின்றது. உன் கண்ணீரை துடைப்பதற்கு இந்த கருப்பனை நான் வந்திருக்கும் போது நீ என் அருகில் வந்து உட்கார். என் பிள்ளை என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாகவே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே அழுது கொண்டு இருக்கின்றாய்? இங்கு அழுது கொண்டு இருந்தால்தான் எல்லாம் நடக்கும் என்றால் இங்கு எல்லோரும் அழுது கொண்டு இருந்தே அவர்களின் பிரச்சனையை முடித்து விடுவார்களே. மாறாக நீ அழுது கொண்டிருப்பதால் மன வருத்தங்களும் மன அழுத்தங்களும் மட்டும்தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் கடந்து தானே ஆக வேண்டும். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்று சொல்கின்ற அளவுக்கு உன் மனதின் வலிகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ நினைக்கலாம், அப்பா நீங்கள் இதையும் கடந்து விடலாம் என்று சொல்வது எளிதாக இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையும் வலிகளையும் மன உளைச்சலுக்கு ஆளான ஒருவரை மட்டும்தானே அங்கு ஜீரணிக்க முடியாத அளவுக்கு அவர்களின் தோல்விகள் இருந்து கொண்டு இருக்கும். அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லோரும் இங்கு நாவினாலே எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகலாம் என்று வாய்க்கு வந்தபடி சொல்லி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் மனதின் வலிகள் அறிந்துவிட்டுத்தான் இனியும் உன் மனதை வலிக்கச் செய்யக்கூடாது என்பதற்காக நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீயோ நினைக்கின்றாய் என்ன நடக்கின்றதோ ஏது நடக்கின்றதோ என்று தெரியவில்லையே என்று. ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன் கஷ்டத்தை நினைக்கவில்லை என்று யார் சொன்னது கண்ணின் மணியே? உன் பிரச்சனைக்கான தீர்வை சொல்ல நான் வந்து விட்டேன். உன் செய்வினைகளை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்கள் செய்துவிட்டு சந்தோஷமாக புன்னகைத்து கொண்டு இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நான் ஒரு பொழுதும் இடம் கொடுக்க போவதே இல்லை. உன் பிரச்சனைக்கான தீர்வை சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இல்லத்தில் உனக்கு நடந்த அநியாயத்திற்கு தீர்வு கேட்கத்தான் போகிறேன். அதற்கு முடிவை கேட்கத்தான் போகிறேன். நீ திறம்பட நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிரு. காலத்தின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. உனக்கு நேர காலம் சரியில்லை என்ற உடனே அவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீ இப்பொழுது ஏற்றத்தை பார்த்து உனக்கான காலச்சக்கரத்தில் ஏறிக்கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாது அல்லவா? பலரும் வியக்கும் வண்ணத்தில் நீயே பார்த்து ஆச்சரியம் படும்படியான நல்ல செய்தியோடு தான் இப்பொழுது ஏற்றத்தில் ஆரம்பித்திருக்கின்றாய். அதனால தான் நான் சொல்கிறேன், யார் என்ன எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னாலும் சரி, உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதற்கு உன்னை தவிர இங்கு யாருக்கும் அதிகளவு உரிமை இல்லை அல்லவா? அப்படி இருந்துக்கும் போது வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை நீ வளர்த்துக்கொள் என்று நான் சொல்கிறேன். உன் முயற்சியை நீ யாருக்காகவும் விட்டு விடாதே. எந்த தோல்வி உன்னை அருகில் வந்து நின்று கொண்டு உன்னை பார்த்து கைத்தட்டி சிரித்து கொண்டு இருந்ததோ அந்த தோல்வியை தோற்று போகும் அளவிற்கு உன் முயற்சி கையில் எடுத்துக்கொண்டு இரு என்று தான் சொல்கிறேன். நிச்சயம் ஒரு நாள் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. வாழ்வில் ஏமாற்றம், துரோகம் எல்லாவற்றையும் அனுபவத்தின் வழியாக பெற்றுவிட்டாய். அனுபவ பாடத்தை வாழ்க்கை பாடமாக ஏற்றுக்கொண்டு எத்தனை தடைகளை நீ தகர்த்தெறிந்து விட்டு கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் இப்பொழுது நடக்கும் இந்த சின்ன பிரச்சனைக்காய் இவ்வளவு வலிகள் வலிகள் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, அந்த தடைகளை இந்த கருப்பனின் உதவியோடு தகர்த்தெறிந்து விட்டு முன்னேறி வா என்று தான் சொல்கிறேன். உன்னை வெல்ல யாரும் இல்லை என்பதனால தானே நீ கருப்பனின் செல்ல பிள்ளையாகவே இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் இதற்காக தங்கமே சற்றும் யோசிக்கின்றாய். உன்னிடம் பேரின்பத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்ப செய்தியோடு சந்திக்க வந்திருக்கேன் என் பிள்ளையே. நான் உன் வாழ்க்கையை அடுத்ததாக வளமாகவும் நலமாகவும் தருவதற்கு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்படாதே. உனக்கான விஷயத்தில் உனக்கு யார் வேண்டும் என்ற ஒன்றை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் நான் உன் வாழ்க்கையை அங்கு சீரமைத்து கொண்டிருக்கின்றேன். சில பல நிகழ்வுகள் உன்னை மட்டுமல்ல உன்னவரையும் அங்கு காயப்படுத்தி கொண்டும் கண்ணீர் வரவழைத்து கொண்டும் இருக்கின்றது. அத்தனையும் தாண்டி எப்படி நான் என் வாழ்க்கையை வாழப் போகிறேன், இறுதி வரையிலும் இதே நிலைமைத்தானோ என்று உன் எதிர்காலத்தை நினைத்து நினைத்து உன் மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அந்த எதிர்காலத்தை தாண்டி நிகழ்காலத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் யோசித்து சிந்தித்து செயல்படு. உன் வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கும் போது இதோ நான் உன் கையில் உள்ளதை இங்கு கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற அளவுக்கு இங்கு ஒன்றுமே நடந்து முடியவில்லை. யார் ஒருவர் நடந்து முடிந்து விட்டது முடிந்துவிட்டது என்று சொன்னாலும் அவர்கள் வழியிலே நான் உனக்கு நல்லது மட்டும்தான் நடத்தி தரப் போகிறேன். நிச்சயமே அவர்களை உணரத்தான் போகிறார்கள். நேற்று வரை எப்படி இருந்தார்கள், இன்று முதல் இப்படியாகிவிட்டார்கள். அவர்களின் வளர்ச்சிக்கு யார் என்று இதோ உன் வளர்ச்சியை நான் தீர்மானிக்க வந்திருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் செய்வினைகளுக்கெல்லாம் நான் முடிவு கட்டத்தான் போகிறேன். உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று தானே நினைத்தார்கள். உனக்கு கெட்டது நடக்க வேண்டும் என்று தானே இப்படியெல்லாம் செய்தார்கள். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. மனதின் காயங்களையும் வலிகளையும் நீ என்னை தேடி வந்திருக்கும் போது அந்த காயத்தையும் வலியும் திரும்ப நான் எப்படி தங்கமே உன்னிடத்தில் ஒப்படைப்பேன்? இதோ என் பிள்ளைகள் சிரித்த முகத்தோடு என்னை பார்க்கும்போது அதை சிரிப்பையும் நிரந்தரமாக்க, அதை மகிழ்ச்சியை நிரந்தரமாக்க இந்த கருப்பனை நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் என்ன நினைத்து கொண்டும் நீ மன சஞ்சலப்பட்டு கொண்டும் இருக்காதே. உனக்கு தேவை என்றால் இந்த கருப்பனிடமே நீ முறையிட்டுக்கொள். உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நீ என்னை நம்பிக்கையோடு வழிவந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ நினைக்கின்ற வாழ்க்கை உனக்காக உன்னை தேடி வரும்போது நீ எதை நினைத்து தங்கமே கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? கவலைப்பட்ட தருணத்திற்கும் கண் கலங்கிய தருணத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் செய்வினைகளுக்கு நான் முடிவு கட்ட வந்து இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அப்பன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வருகின்ற சோதனைகளை வென்று விட்டாய். இனி வருகின்ற நம்பிக்கை தான் உன்னை உன் வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றப் போகிறது. எத்தனை சோகங்கள் என்று எண்ணிக்கொண்டு இருப்பதை விட சோகங்கள் எத்தனை இருந்தாலும் நான் என் வாழ்க்கையை எப்படியாவது சரி பண்ணுவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. நடக்கப் போகும் மாற்றத்திற்கு நான் உன்னை அங்கு மிக பெரும் சந்தோஷத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கத்தான் போகிறது. நடத்தி வைப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த கருப்பன் என்ன சர்வ சாதாரணமானவனா? என் பிள்ளைகளை நானே தேடி வந்திருக்கும் போது உனக்கு நல்லதைத்தான் நான் நடத்தி தரப்போகிறேன். வெற்றி உனக்காக காத்திருக்கும் போது நிச்சயம் உனக்கானது உன்னிடத்தில் வந்துதான் சேரும். நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்ய வந்து விட்டேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.